தற்போது வெளியாகியுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பான மீளாய்வுக்கான விண்ணப்பங்களை எதிர்வரும் அக்டோபர் முதலாம் திகதி முதல் பதினான்காம் திகதி வரை சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
குறித்த பரீட்சை பெறுபேறுகளை பரீட்சைகள் திணைக்களத்தின் W W W dot donates dot L K அல்லது W W W dot results dot exam dot government dot L K என்ற இணையதளங்களுக்கு பிரவேசித்து பரீட்சார்த்திகளின் சுட்டெண்களை உள்ளீடு செய்வதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். அதே நேரம் online exams dot government dot L K என்ற இணையதளம் ஊடாக சகல அதிபர்களுக்கும் தமக்கான பயனர் பெயரை பயன்படுத்தி பாடசாலைகளின் பெறுபேறு அட்டவணையை தரவிறக்கம் செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர பத்திர சாதாரண தர பரீட்சைக்காக பாடசாலை ரீதியில் மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டு பரீட்சார்த்திகளும் தனிப்பட்ட ரீதியில் அறுபத்தையாயிரத்து முன்னூற்று முப்பத்தொரு பரீட்சார்த்திகளும் தோற்றியிருந்தனர். இந்நிலையில் இரண்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து இருநூற்று இருபத்தி எட்டு மாணவர்கள் கல்வி பொது தராதர உயர்தரத்திற்கு தகுதி பெற்றுள்ளனர். இது எழுபத்தி ஐந்து தசம் ஏழு இரண்டு சதவீதமாகும். இதேவேளை பதிமூன்றாயிரத்து முன்னூற்று ஒன்பது மாணவர்கள் சாதாரண தர பரீட்சையில் ஏ சித்தி பெற்றுள்ளதுடன் இது நான்கு தசம் ஒன்று மூன்று சதவீதமாகும். மேலும் இரண்டு தசம் ஒன்று இரண்டு சதவீதமான மாணவர்கள் அனைத்து பாடங்களிலும் தோல்வியடைந்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
පසුගිය වර්ෂවලට සාපේක්ෂව ගත්තාම යම්කිසි ඉහළ මට්ටමේ සාධනයක් කියලා සඳහන් කරන්නට පුළුවන්.